வரம் தரவே ஓடி வந்து கிண்கிணி சதங்கை கொஞ்ச பாடி வந்து. பாடுற பாட்டுள்ள விளக்கம், நீ என்ன வரம் கேட்கியோ அதை குடுன்னு மேலேருந்து உத்தரவு. நானாக சொன்னால் நீ வருத்தப்படுவியா? என்ன வேணும் உனக்கு?
சாமி என்ன வரம் கொடுக்குது?
நீ கேட்குற வரத்தை குடுன்னு சொல்லியாச்சு. என்ன வேணும்?
வேலை வேணும்.
இன்னும் ஒன்று இருக்க.
அதுக்கப்புறம் லைஃப் செட்டில்மெண்ட்
லைஃப் வீட்டுக்காரர் எங்கே இருக்காரு?
செட்டில்மெண்ட் பணம். இல்லை, விட்டுட்டு போயிட்டேன்.
இனிய உளவாக இன்னாது கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. யார் எழுதுனது? அதெல்லாம் தெரியாது. திருக்குறள் இது வந்து என்ன கண்ணை முடிக்கா உன்னை கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்கட்டும்னா? அப்படியா? நடக்காது, விட்டுருவோமா? சரி, கால் வந்துட்டு வரலாம். மார்ச் மாதம் உனக்கு வேலை கிடைக்கும், வரலாம். மார்ச் மாதம் வேலை கிடைக்கும். 3 ஆண்டுகளில் நிலையான ஒரு வாழ்வை அமைத்து செம்மையாக இருப்பேன். ஜெயிச்சு தரேன்.